Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். ஒரு சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் கல்வியும் செல்வமும் வற்றாது இருக்கும். அட்சய பாத்திரத்தில் பெற்றது போல். யாருக்கு? ஒன்பது பதினொன்றுக்கு உடையவர்கள் மூன்றாம் இடத்தில் இருக்க, அந்த வீடு மறைவு ஸ்தானம் பெறாமல் இருக்க, மேலும் உபய வீடாக இருக்க, குரு பார்க்க இது நடக்கும். இதனுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். பாக்கியம் என்று சொன்னால் இந்த பிறவியில் முற்பிறவியில் செய்த பாவ பலன்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் அனுபவிக்க இருக்கின்ற பலன்கள், நற்பலனோ கெடுபலனோ. இந்த இடத்திற்கு அதிகாரம் படைத்த இடம் ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பது கூடையவனும் பாக்கியாதிபதியும். பதினொன்று லாபஸ்தானம். இந்த லாபாதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்க, மூன்றாம் வீட்டில் இருக்க, மூன்றாம் இடம் வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடம் இந்த மூன்றாம் இடத்திற்கு நேர் கேந்திரம் ஏழாம் இடம். மூன்றில் ஒரு கிரகம் இருந்தால் ஒன்பதை பார்க்கும், ஒன்பதில் ஒரு கிரகம் இருந்தால் இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கும். இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. இதற்கு மறைவு ஸ்தானம் பெறாமல் இருக்க, ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற மறைவு ஸ்தானம் பெறாமல் இருக்க, கெட்டுப்போகாமல் இருக்க, அந்த இடம் உபயமாக இருக்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது உபய வீடுகள். இந்த உபய வீட்டில் ஒன்றாக அந்த மூன்றாம் வீடு இருக்க, குரு பார்க்க, அவருக்கு கல்வியும் செல்வமும் வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டேதான் போகும், தேயாது.
நாம் படித்திருக்கிறோம் ஒரு பழமொழி, சனியின் சுற்றை வைத்து முப்பது வருடம் வாழ்ந்தோரும் இல்லை, முப்பது வருடம் கெட்டோரும் இல்லை என்று பார்த்தோம். இவர்கள் விஷயத்தில் இன்னும் சில ஜாதகங்கள் விஷயத்தில் அது பொய்த்து போகின்றது. வாழ்நாள் முழுமையும் நன்றாக இருப்பார்கள் இவர்கள், உறுதிபட கூறுகிறது சாஸ்திரம். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்தது இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், மறைவு ஸ்தானம் பெறாமல் மூன்றாம் இடம். முக்கிய கருத்து, இந்த ஸ்லோகத்தின் முக்கிய கருத்து எந்த இடம் என்று சொன்னால் உபய வீடு. சரம் அது ராஜசம், ஸ்திரம் அது தாமசம், உபயம் சாத்வீகம். எனவேதான் குருவுக்கு, அந்த சாத்வீக குணம் கொண்ட குருவுக்கு தனுசு மீனம் என்ற உபய வீடுகள் கொடுக்கப்பட்டன. இன்று அந்த உபய வீட்டின் ஒரு சிறப்பை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். தகுதியானவர் நீங்கள் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையை பயன்படுத்தி வந்துவிட்ட கஷ்டத்தை அகற்றுகின்ற உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். நன்றாக யோசித்து பார்த்து எதை கண்டிப்பாக செய்ய வேண்டும், எதை செய்தால் நமக்கு நல்லது என்று அறிந்து அதன்படி நடந்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, எத்துணை தடைகள் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி தாங்கி பிடித்த பிடியில் இரும்பு பிடியாக நின்று உங்கள் காரியத்தை நீங்கள் சாதித்து கொள்ளும் நாள் இந்த நாள். உங்களது விடாமுயற்சி பாராட்டத்தக்கது.
சிம்ம ராசி அன்பர்களே, எண்ணம் போல் வாழ்வு. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை இன்று நீங்கள் நீங்கள் பெறும் உங்கள் சுய அனுபவத்தின் மூலம் அறிந்து கொள்வீர்கள். அனுபவத்தை அறியும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, வேண்டியதை விரும்பியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். இன்று உங்கள் பேச்சாகட்டும் உங்கள் செயலாகட்டும் யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, வெற்றிகரமான நாள். எளிதில் முடிக்க முடியா ஒரு காரியத்தை, பலரும் முயன்று பார்த்து தோத்த ஒரு காரியத்தை இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். நல்ல புகழ் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகவும் வேண்டிய ஒருவருக்கு ஏற்பட்ட ஒரு இன்னலை தீர்க்கின்ற முயற்சியில் இன்று நீங்கள் கடுமையாக ஈடுபடுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, வீட்டிலே இருக்கும் பெரியவர் அல்லது அலுவலகத்திலே இருக்கும் உங்களது மேல் அதிகாரி இவர்களுடைய இக்கட்டான ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் என்று சொல்வார்களே, அதேபோல் கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் முழுமையாக ஒரு காரியத்தை செய்து முடித்து மிக மிக நல்ல புகழை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. உங்களது வித்தை இன்று செல்லுபடியாகும். உங்களது பேச்சு மற்றும் கோரிக்கை நியாயமானதுதான் என்று ஏற்றுக்கொள்ளப்படும்.
மீனராசி அன்பர்களே, விடாமுயற்சி, சிரத்தையுடன் கூடிய விடாமுயற்சி இன்றைய தினம் உங்களிடம் தென்பட்டால், காணப்பட்டால், நீங்கள் செயல்பட்டால் எடுத்த காரியம் வெற்றி. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.